அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தை அடைந்து விட்டோம். இந்த நாளை நம்ம சிறப்பாக மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக நம்ம அமல்களை அதிகப்படுத்துறதின் மூலமாக மட்டும்தான் செய்ய முடியும். நம்ம சும்மா இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாள் நமக்கு சிறப்பாக இருக்காது. இந்த நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா அல்லாஹும் ரசூலும் சிறப்பித்து கூறப்பட்ட நாள். இந்த நாளில் அதிகாலை பொழுதிலிருந்து இரவு வரைக்குமே பரக்கத்தான வானவர்கள் கூட்டம் கூட்டமாக இறங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளில் ஒரு சின்ன அமல் செஞ்சால் கூட அல்லாஹ் தஆலா அதன் காரணமாக நமக்கு ஏராளமான நன்மைகளையும் பலன்களையும் கொடுக்குறான். இன்னும் இந்த நாளில் நமக்கு துவாக்கள் கபூலாகக்கூடிய மிக முக்கியமான அதிகமான நேரங்கள் நமக்கு கிடைக்குது. எனவே இந்த நாளை காலை பொழுதுலேருந்து இரவு வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வாரத்திற்கு நமக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது. ஒரு வாரத்திற்கு தேவையான நல்ல அதிர்ஷ்டத்தை இந்த நாளில் தான் நம்ம தேடிக்கணும். ஒரு நாளை அதிர்ஷ்டமாக்கணும் அல்லது நம்முடைய வாழ்க்கையை அதிர்ஷ்டமாக மாற்றிக்கணும் அப்படின்னா அது கண்டிப்பாக அல்லாஹ்கிட்ட நம்ம கேட்குறதுல தான் நமக்கு கிடைக்கும். நம்ம சும்மா இருந்தோம் அப்படின்னு சொன்னால் எந்த அமல்களும் செய்யலை, தொழுகவும் இல்லை, ஆனால் அல்லாஹ் தஆலா செல்வாக்கு கொடுக்குறான், நல்ல அழகை கொடுக்குறான், நல்ல அறிவை கொடுக்குறான், உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்குறான் அப்படின்னா கண்டிப்பாக அது நிலையாக இருக்காது. அவங்களுடைய மனதில் நிம்மதியும் இருக்காது. அல்லாஹ்வை சார்ந்து ஒரு சின்ன விஷயம் நமக்கு கிடைச்சா மட்டும்தான் அதில் நிம்மதியும் பரக்கத்தும் நமக்கு கிடைக்கும். அப்படி நம்ம ஒவ்வொரு நாளையும் அதிர்ஷ்டமாக மாற்றிக்கணும், நிம்மதியாக சந்தோஷமாக நமக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அமல்களுக்கு தான் அந்த சக்தி இருக்குது, நம்முடைய துவாவுக்கு தான் அந்த வலிமை இருக்குது. எனவே உங்களுடைய துவாவை இந்த நாளில் இருக்கக்கூடிய சிறந்த நேரங்களில் கேட்டு அல்லாஹ்விடத்தில் பெற்றுக்கோங்க. அது இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு நலவை மட்டுமே ஏற்படுத்தும். யாரெல்லாம் அதிர்ஷ்ட வாரமாக இருக்கணும், எங்களுக்கு பணம் கிடைக்கணும், எங்களுடைய பிரச்சனை நீங்கணும், நோய் நீங்கணும், எங்கள் மனசுக்கு பிடிச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறீங்களோ ஒவ்வொருவருமே இந்த ஜுமாவுடைய தினத்தை பயன்படுத்தி இது போல் சின்ன அமல்களை தேடி பிடிச்சு நீங்கள் செஞ்சு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் நெருங்குங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களை கைவிடவே மாட்டான். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு தினமும் நம்ம போடக்கூடிய வீடியோவில் வரக்கூடிய அமல்களை செஞ்சாலே போதும், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் ரொம்ப நெருக்கமாயிருவீங்க. ஏன்னா அந்த அளவு நம்ம சிறந்த அமல்களை தேடி பிடிச்சி தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கு நம்ம மூன்று விதமான அமல்களை சொல்லித்தர போகிறோம். இந்த மூன்றில் நீங்கள் எதை செய்ய விருப்பமோ, எது ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, எதனுடைய அர்த்தம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஒதிக்கலாம். அல்லது மூன்றையுமே நான் செய்கிறேன் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷம். இந்த மூன்று அமல்களையுமே இன்று ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு செய்யுங்க. இல்லை எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னா பரவாயில்ல, இன்று அசருக்கு பிறகாவது இந்த மூன்று அமல்களையும் நீங்கள் நல்ல முறையில் முடிச்சுக்கோங்க. இந்த மூன்று அமல்களுமே முத்தான அமல்கள் தான். இந்த ஒவ்வொன்றுக்குமே நிறைய பலன்கள் இருக்குது, நிறைய சிறப்புகள் இருக்குது.
இப்போ அந்த அமல்களை நம்ம ஒவ்வொன்றாக தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். முதல் அமல் ரொம்ப ஈஸியான அமல். இதை தாராளமாக பீரியட்ஸில் கூட செய்யலாம். இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய மூன்று அமலுமே பீரியட்ஸில் செய்யக்கூடிய அமல்கள் தான். அதனால் எல்லா மக்களுமே தாராளமாக செய்யலாம். அதில் நம்ம முதல்ல பார்க்கக்கூடியது அல்லாஹினுடைய சிறந்த திருநாமம் யா ஹன்னானு யா மன்னானு. அல்லாஹாலா மயங்கக்கூடிய ஒரு வார்த்தை. அதாவது நரகவாசி அப்படின்னு முத்திரை குத்தப்பட்ட ஒரு நபர் இந்த வார்த்தையை சொன்னால் அல்லாஹாலா சொர்க்கத்தில் கொண்டு போய் விடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரு. இந்த ஒரு திக்ருக்கு பின்னாடி ஏராளமான சம்பவங்கள் இருக்குது. ஒரு சின்ன சம்பவத்தை நான் சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நாளைக்கு மறுமை நாளில் நடக்கக்கூடியதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து ரசூல்லா கிட்ட சொல்லியிருக்காங்க. ஒரு நரகவாசி இதை ஆயிரம் ஆண்டுகள் ஓதுறாரு. அதற்கு அல்லாஹாலா உனக்கு என்ன வேணுமோ கேளு அப்படின்னு சொல்லும்போது அந்த நரகவாசி, என்னால் இந்த நரகத்தினுடைய சூட்டை தாங்க முடியல யா அல்லாஹ், என்னை வந்து வெளியில் கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹாலா அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்கிறானா. மறுபடியும் அந்த நபர் இந்த வார்த்தையை சொல்ல ஆரம்பிக்கும்போது மறுபடியும் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த நபர், எனக்கு ஒரு நிழலில் கொண்டு போய் உட்காரவை, சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் நடுவில் ஒரு மரம் இருக்கு இல்லையா, அந்த நிழலில் உட்காரவை யா அல்லாஹ், அதுவே போதும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போது அல்லாஹாலா அப்படியே ஆகட்டும்னு சொல்லி கொண்டு போய் உட்கார வச்சிருவானாம். அதே மாதிரி திரும்பவும் இந்த வார்த்தையை சொன்னால் கிடைக்குது அப்படிங்கிறனால திரும்பவும் அந்த மனிதர் இந்த வார்த்தையை ஓதிக்கிட்டே இருப்பாராம். திரும்பவும் அல்லாஹ் வந்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த மனிதர் சொல்வாராம், அந்த சொர்க்கம் ரொம்ப அழகாக தெரியுது, இங்கிருந்து பார்க்கும்போதே ரொம்ப நல்லா தெரியுது, எனக்கு அந்த வாசற்படியில் மட்டும் ஒரு இடத்தை குடியா அல்லாஹ் அப்படின்னு கேட்பானாம். அப்போது அல்லாஹ் தாலா அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிடுவானாம். திரும்பவும் அந்த மனிதர் இதே வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அல்லாஹாலா உனக்கு இப்போவும் என்னப்பா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பானா. அப்போது அந்த மனிதர் சொல்வாராம், எனக்கு இந்த சொர்க்கத்தை வெளியிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது, நான் ஒரு முறை உள்ளே போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடவா, எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம். அப்போ அல்லாஹாலா அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லுவானாம். திரும்பவும் அந்த மனிதர் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு, எவ்வளோ சொர்க்கம் அழகாக இருக்குடா அல்லா, இதில் ஒரு மூலையில் மட்டும் எனக்கு ஒரு இடத்தை கொடு அப்படின்னு சொல்லி கேட்பானாம். அப்போ அல்லாஹாலா சொல்லுவானாம், அப்படியே ஆகட்டும், ஆனால் உனக்கு இந்த இடம் இல்லை, பூமியை விட ஏழு மடங்கு பெரிதான ஒரு இடத்தை நான் உனக்கு நான் தர்றேன், சொந்தமாக நான் தர்றேன், நீ அதில் போய் சுற்றி திரி, உனக்கு வேண்டியதை நீ வந்து வச்சுக்கோ, வேண்டிய விதத்தில் நீ அதை வந்து பயன்படுத்திக்கோ, ரொம்ப சந்தோஷமாயிரு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவானாம். இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை ரசூல்லா கிட்ட ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க. காரணம், இந்த ஒரு திக்ர், இந்த ஒரு அல்லாஹ்வுடைய பெயர், இந்த தன்மையை கொண்டு யார் அழைத்தாலும் அவங்களுக்கு அல்லாஹ் தாலா பதில் தருவான், அப்படியே ஆகட்டும்னு சொல்லுவான். ஏன்னா இது அல்லாஹுவா மயங்க வைக்கக்கூடிய ஒரு பெயர் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இந்த ஒரு திருநாமத்தை இன்றைய தினம் நீங்கள் நூறு முறை தஸ்பீஹ் செய்துட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, அப்படியே ஆகட்டும்னு அல்லாஹ் சொல்லுவான்.
அடுத்தது இரண்டாவது, நமக்காக மட்டுமல்லாது மற்ற எல்லா முஃமினான மக்களுக்காகவும் கேட்கக்கூடிய ஒரு துவா. துவா மட்டும் கிடையாது, ஒரு சிறந்த ஸலவாத். அது என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக வஅலல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹுவே, உன்னுடைய அடியாரும் உன்னுடைய தூதருமாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அனைத்து முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் உனது அருளை இறக்கி வைப்பாயாக. சுபஹானல்லாஹ். இதை ஒரு முறை நம்ம தினசரி ஓதிட்டு வந்தோம் அப்படின்னாலே வருமானமும் செல்வமும் நமக்கு பெருகுமா. இன்னும் இதை வேண்டியவங்க வேண்டிய முறையில் நம்ம ஓதி இதனுடைய பலன்களை அடைந்து கொள்ளலாமா. இன்னும் இந்த ஒரு செலவாத்தை இருபத்தி ஏழு முறை ஓதிட்டு அதற்கு பிறகு கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் தஆலா நமக்கு கபூலாக்கி தர்றான். எனவே இந்த ஒரு செலவாத்தை நீங்கள் ஒரு முறை வேணும்னாலும் ஓதிக்கலாம். உங்களுக்கு செல்வம் பெருகணும், நல்ல அதிர்ஷ்டம் வேணும், உங்களுடைய முசீபத்துக்கள் நீங்கணும் அப்படின்னா, இன்னும் உங்களுடைய துவாக்கள் கபூலாகணும் அப்படின்னா இருபத்தி ஏழு முறை நீங்கள் ஓதிக்கோங்க, உங்களுடைய விருப்பம்தான். அடுத்தது மூன்றாவது ஒரு அமல், மிகச்சிறந்த ஒரு செலவாத். பத்து முறை ஓதினால் பாவங்கள் மன்னிக்கப்படும், நூறு ஹாஜத்துக்கள் நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு செலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் யா தாஇமல் ஃபழ்லி அலல் பரியத்தி வயா பாசித்தல் யதைனி பில் அதியத்தி வயா சாஹிபல் மவாஹிபி சனியதி சல்லி அலா முஹம்மதின் ஹைரில் வரா அஸ் சஜியத வகுஃபிர்லி யாதல் ஜலாலில் அலாஇ ஃபி ஹாதிஹில் அஷியா. இந்த ஒரு செலவாத்தை நீங்கள் பத்து முறை இன்றைய தினம் ஓதிக்கோங்க. உங்களுடைய நூறு ஹாஜத்துக்கள் இதற்கு பிறகு சொல்லிட்டு நீங்கள் நூறு ஹாஜத்துக்களை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தர்றான். அரபி தெரியாதவங்களுக்காக இந்த செலவாத்தை நான் தமிழ்லே போட்டிருக்கேன், எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இன்றைக்கு நான் மூன்று விதமான அமல்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மூன்றில் எதை செஞ்சாலுமே உங்களுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். மூன்றில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நீங்கள் செய்யுங்க, அல்லது மூன்றையுமே செஞ்சீங்க அப்படின்னா சுபஹானல்லாஹ் இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாரமாக தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நாளையுமே நம்ம எப்படி நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னா, நமக்கு பிடிச்ச நாளாக அமையணும், நம்முடைய சிரமங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே ஒவ்வொரு நாளையும் நம்ம எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். அப்படி இந்த ஒரு மூன்று அமலையும் நீங்கள் செஞ்சு முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை எதிர்பார்ப்புகளும் உங்களுக்கு பூர்த்தியாகும். அனைத்து காரியத்திலையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உதவிகள் செய்வான், இன்னும் வெற்றியும் கிடைக்கும். எனவே இந்த மூன்று அமலையும் இன்றைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு மிக குறைந்த நேரம் தான் இருக்குது. எனவே ஜும்மாவுக்குள்ளே எல்லா மக்களுமே இந்த ஒரு அமலை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச அளவு அதிக அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த ஒரு அமலை இன்று ஜும்மாவுக்கு மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் இன்றைக்கு அசருக்குள்ளே எப்படியாவது நீங்கள் முடிச்சுக்கோங்க. இன்னும் இந்த அமலை முடிச்சுட்டு எல்லா மக்களுக்காகவும் நீங்கள் துஆ செய்யுங்க.
இன்னும் அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. நானும் உங்கள் எல்லாருக்காகவுமே துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய துவாவையுமே கபூலாக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மற்றவங்க கிட்ட காட்டுறதுக்கு அது ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.